வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக சந்தோஷம். இன்றைக்கு வந்து இலங்கையினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய ஜகத் விக்ரமரத்ன அவர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையிலே காணப்படுகின்ற இந்த மது தொடர்பான விஷயம் வந்து இன்றைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இந்த மதுக்களுக்கு வந்து விலை வந்து இன்னும் அதிகரிக்கப்பட இருப்பதாக கூட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அந்த தகவலை வந்து நிதியமைச்சு வெளியிட்டிருக்கிறது. அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையினுடைய அரிசி தட்டுப்பாட்டுக்கு இந்த ஆட்சியாளர்களால் அல்லது இந்த அரசாங்கம் தான், குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அதாவது வலுவற்ற தன்மைதான் இன்றைக்கு நாட்டிலே வந்து அரிசி தட்டுப்பாடு நிலவுவதற்கான முக்கிய காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதை விட இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார்.
உங்களுக்கு தெரியும், கௌசல்யா இன்றைக்கோட கிட்டத்தட்ட 7 மாதங்களை கிட்ட 6 மாதம் 7 மாதங்கள் தாண்டி என்னோட ஒன்றா பயணிக்கிற ஒரு சட்டத்தரணி. அவள் செய்த உதவிகளை வாழ்க்கையில் என்னால் மறக்க இயலாது. அது முக்கியமாக என்னென்றால் அவளுடைய அர்ப்பணிப்புகள், ஒரு சமூகமே ஒன்று திரண்டு அவளுக்கு எதிராக சொன்ன கருத்துக்கள், அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கிண்டி கிளறி அதிலிருந்து எடுக்கப்பட்ட அரசியல் லாபங்கள், அப்படி பார்க்கல அது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு தனிப்பட்ட ஒருவருக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு இழப்பு.
நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்களுடைய இந்த அறிவிப்பு வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அல்லது இலங்கையிலே வாழ்கின்ற அல்லது உலகத்திலே வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் மத்தியிலே மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த நேரத்திலே அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பானவர்களும் இருக்கிறார்கள், அவருக்கு எதிர்க்க கருத்துக்களை வெளியிடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அந்த வகையில் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தனக்கும் கௌசல்யா அவர்களுக்கும் இடையிலான அந்த உறவு எப்படி இருந்தது, அதன் பின்னரான காலப்பகுதியிலே கௌசல்யா அவர்களுக்கு எதிரான அபகீர்த்தி எப்படி ஏற்படுத்தப்பட்டது என்கின்ற விஷயம் தொடர்பாகலாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்கமாக அறிவித்திருந்தார்.
நான் முதல் தடவை சிறை சென்ற போது கௌசல்யாவுக்கு வந்து அழுத்தங்கள் குறைவு. அப்போதுதான் அவள் என்னுடைய அந்த பயணத்திலே ஒன்றாக சேர்ந்திருந்தாள். ஆனால் இரண்டாவது தடவை சிறை சென்ற போது என்னுடைய சகோதரங்கள் உட்பட உற்ற நண்பர்கள் உட்பட கௌசல்யாவின் கவலை இனத்தால் தான் நான் சிறை சென்றிருக்கிறேன் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருந்தார்கள். அங்கதான் பிரச்சனை இருக்கிறது. என்னென்றால், ஒரு தனிப்பட்ட ஒருவரால், இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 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 லோயரின் பர்சனல் டாக்டராக இருக்கிறோம் என்று வைப்போம். அப்படியான சந்தர்ப்பத்திலே அந்த லோயர் வந்து, இப்ப நான் பர்சனல் டாக்டராக இருக்கிறேன் ஜோசிப்போம். அந்த லோயர் வந்து மூச்சு விட்டாலும் நான் தான் பிரச்சனை, லோயருக்கு காய்ச்சல் வந்தாலும் பிரச்சனை, நான் தான் பிரச்சனை என்று சொல்லி ஒரு தனிப்பட்ட ஒரு வைத்தியரை தாக்க இயலாது. ஏனென்றால் இப்போ உதாரணத்துக்கு நான் என்னுடைய வழக்குகளில் பின்னடைவை சந்திக்கும் போது அதுக்குரிய முழு முழு காரணமும் நான் தான். அது கௌசல்யா இல்லை, அதுக்குரிய முழு காரணமும் நான் தான். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், என்னுடைய வழக்குகள் 1 2 அல்ல 23 வழக்கு, 24வது வழக்கும் வருகிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் உண்மை போய் தெரியாது. 23 வழக்குகளையும் எந்த லோயர் செய்கிறார், எப்ப டேட் என்று கோஆர்டினேட் பண்றது வந்து ஒரு நான் நினைக்கிறேன் அதிகூடிய வழக்குகள் கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் இதுவரை காலமே ரஞ்சன் ராமநாயக் அவர்கள் தான் இருந்திருக்கிறார். அதன் பிறகு அந்த ரெக்கார்ட் நான் உடைத்திருக்கிறேன். அதாவது வந்து பொதுமக்கள் சார்பான வழக்குகளை மட்டும் வேண்டிக் கொண்டு அதிகூடிய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அந்த பெருமையும் என்னைத்தான் சாரும். என்னென்றால் அதனை ஒரு தனிய ஒரு அவள், உதாரணத்துக்கு நான் இவ்வளவு காலமே அவளிடமே பொறுப்பு விட்டிருந்தேன் என்று ஒரு நிலைமை தான் எல்லாருக்கும் தெரியும். உண்மை என்னவென்றால் என்னுடைய கவலை இனங்களால் தான் அவளுக்கு என்னுடைய பின்னடைவுகள் ஏற்பட்டது.
கௌசல்யா அவர்கள் தன்னுடைய நலன் சார்ந்து செயற்பட்டிருந்தும் கூட அவரை தூற்றுகின்ற விதத்திலே தன்னுடைய உறவினர்கள் தொடக்கம் அதே சட்டத்தரணி கௌசல்யாவினுடைய உறவினர்கள் மட்டுமல்லாது இன்னும் பலர் சேர்ந்து அவருக்கு எதிரான குரல் கொடுத்திருப்பது ஒரு கண்டிக்கத்தக்கதான விடயம் என்கின்ற பாணியிலே அர்ச்சுனா அவர்களுடைய அந்த கருத்து அமைந்திருந்தது.
ஒன்றுக்கு 10 தரம் கோல் பண்ணி சொல்லுவாள், அப்படி செய்யாங்கோ இப்படி செய்யாங்கோ, அது பிள்ளை இது பிள்ளை என்று. ஆனால் நான் கணக்கெடுப்பதில்லை. நான் பேசி போட்டு வைப்பது வழக்கம். ஏனென்றால் எனக்கு அவளில் இருக்கிற கௌசல்யா என்கிற ஒரு ஆளு மேலே எனக்கு இருக்கிற உரிமைகள் வந்து நான் அதிகமாக எடுத்துக்கொண்டு நான் ஏனென்றால் கௌசல்யா நான் சொன்னா கேட்கும் தானே, அது இப்படி போனா போட்டும், ரைட் அடுத்த வழக்கின் போது கொடுத்து கொள்ளலாம், நாள் இருக்குது. அந்த உதாரணத்துக்கு 22ஆம் தேதி வழக்குல முதலாம் தேதியிலிருந்து எனக்கு ஸ்டார்ட் பண்ணி விடுவாள். 22ஆம் தேதி வழக்கு லோயரோட ஹைக்கணும், லோயரை போய் மீட் பண்ணணும் என்று எப்பவுமே தொடங்கிடுவார். நான் தான் அதை கணக்கெடுப்பதில்லை. சரி அது பிறகு பார்ப்போம், சரி பிறகு ஞாபகப்படுத்துங்கோ என்று சொல்லி கடைசியாக 22ஆம் தேதி வழக்கு 21ஆம் தேதி இரவு தான் சம்பந்தப்பட்ட லோயர்ஸோட கால் பண்ணி கதைக்கிறது. ஐயோ நாளைக்கு கலைக்கிறீங்க. அது உண்மையாகவே என்னுடைய தான் 100% பிழை.
எதிர்வரும் காலங்களிலே தன்னுடைய வழக்கு தொடர்பான முக்கியமான பல விஷயங்களை நேரடியாக தான் தொடர்பு கொண்டு பேச இருப்பதாகவும், அதே நேரத்திலே இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்றால் சட்ட ரீதியான பல விதிமுறைகளை அல்லது அணுகுமுறைகளை எப்படி தான் இருந்தாலும் கௌசல்யா அவர்கள்தான் அந்த நடைமுறைகளை அல்லது அந்த பிரச்சனைகளை தொடர்ந்தும் கையாள்வார் என்கின்ற விதத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது.
என்னுடைய பலம் பலவீனம் இந்த ரெண்டும் வந்து என்னோட இருக்கின்ற ஆக்கள். அதில் முக்கியமாக கௌசல்யா தான் என்னுடைய பலமும் பலவீனமும். ஸோ என்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் அவர்கள் மொத்தமாக பலவீனமாக்க முற்படும் போது கௌசல் சம்பந்தமாக தனிப்பட்ட பிரச்சனைகள் எழுதி கொண்டார்கள். அதன் போது எனக்கு என்னுடைய தேர்தலில் என்னுடைய வாக்கு குறைந்திருந்தது. என்னுடைய நான் கோபப்பட்டு பேசின ஒரு ஆடியோவை லீக் பண்ணி அதே ஏஐயில் எடிட் பண்ணியிருந்து தொடர்ந்து ஏதோ வெளிநாட்டுக்காரர்கள் கோப்பை அள்ளுகிறார்களோ ஏதோ ஒன்று சொல்லி யோசித்து யோசித்து இந்த அரசியல் வந்து சரியாக மிகவுமே இந்த அரசியல் எங்களுக்கு புதிதும்.
தாங்க முடியாத தனிப்பட்ட ஸ்ட்ரெஸ்களை இது தந்திருக்கிறது. இந்த
சரி, இது ஒரு விஷயம். இன்னும் பல விடயங்களா அவர் இந்த இடத்துல கூறியிருக்கிறார். குறிப்பாக கௌசல்யா என்பவர் யார், அவருக்கு எதிராக ஏன் இப்படியான போர்க்கொடிகள் கிளம்பப்பட்டன, அதிலும் குறிப்பாக அவர் வந்து அவருடைய மனம் எப்படிப்பட்டது, அவருடைய துணிச்சல் எப்படிப்பட்டது, கௌசல்யா எப்படி இந்த மண்ணிலே நிலைநாட்ட பேசப்படக்கூடியவர், அதே நேரத்திலே இந்த அரசியல் நூடாக அவருடைய பயணம் சிறப்பாக அமைந்துவிட்டால் அது அரசியல்வாதிகளுக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கின்ற விதத்திலெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது.
அடுத்ததாக பாராளுமன்றம் போறதுக்கு யார் தகுதி உடையவர் என்று கேட்டால் அது கௌசல்யா மட்டுமே. ஸோ அப்படியான சந்தர்ப்பங்கள்ல பொதுமக்கள் வந்து அவளை தனிப்பட்ட ரீதியில தாக்கலாம். தான் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்பதற்காக என்னுடைய வழக்குகளை இவா வேண்டுமென்றே நீர்த்து போக பண்ணியிருக்கிறா, பிழையான லோயஸை கொடுத்திருக்கிறா, இவா கொடுத்த பிழையான லோயஸால இந்த வழக்குகள் தோற்கப்பட்டிருக்கிற என்று சொல்லி ஒரு பிழையான ஒரு பெண்ணை, அதாவது வந்து இவர்கள் இப்போ ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் டார்கெட் பண்ணுவது வந்து தங்கை கௌசல்யாவை.
இந்த இடத்தில்தான் சபாநாயகராக இருக்கக்கூடிய ஜகத் விக்ரமரத்ன அவர்களுக்கு எதிராக இந்த எதிர்க்கட்சிகள் ஏன் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள் என்று பார்ப்போமாக இருந்தால், நிச்சயமாக அந்த நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய இந்த ஆசன பங்கிட்டு முறை தொடர்பாக எதிர்க்கட்சிகள் இந்த விஷயத்தை வந்து சபாநாயகருடன் கலந்துரையாடி இருந்தார்கள். ஆனால் இருந்த போதிலும் சபாநாயகர் அதற்கு உரிய சரியான ஒரு பதிலை கொடுக்கவில்லை அல்லது தங்களுடைய கருத்தை கணக்கிலே எடுக்கவில்லை என்பதற்காக அவர்கள் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூட அறிவித்திருக்கிறார்கள் சஜித் தரப்பினரான அணியினர். ஆனால் இந்த விஷயம் எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்பதை வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாட்டிலே வந்து அரிசி தட்டுப்பாடு நிலவுகிறது. ஆனால் இந்த அரிசி தட்டுப்பாட்டுக்கு எதிராக அல்லது இந்த அரிசி தட்டுப்பாட்டுக்கு இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் தான் பிரதான காரணம் என்கின்ற வகையிலே எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஆளுங்கட்சியினுடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல, இதற்கு முன்னர் ஆட்சி செய்திருந்த ஆட்சியாளர்களுடைய அந்த தவறுதான் இன்றைக்கு அரிசிக்கு இந்த நிலைமை வந்திருக்கிறது என்கின்ற பாணியிலே அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கிறது. சரி, இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த மது போதை அருந்தவர்களுக்கான முக்கியமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக மது போத்தல் ஒன்றினுடைய விலை வந்து 5 வீதத்தால் அதிகரிக்கப்பட இருப்பதாகவும், அதிலே 750 மில்லி லிட்டருக்கு உட்பட்ட போத்தலுடைய விலைதான் 106 ரூபாவினால் அதிகரிக்கப்பட இருக்கிறதாக கூட நிதியமைச்சு அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த புகைத்தல் தொடர்பாக, அதாவது இந்த சிகரெட் கோல்ட் லீஃப் என்று சொல்லிவினோம், அதுக்கு வந்து 5 ரூபாவினால் விலை அதிகரிக்கப்பட இருப்பதாக கூட அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்படியான விஷயங்கள் தான் இன்றைய முக்கியமான செய்தியாக அல்லது இன்றைய தொகுப்பினுடைய சாராம்சமாகவும் இருக்கிறது. இதுல வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நிச்சயமாக இந்த இடத்திலே அல்லது எங்களுடைய தேசத்திலே இந்த மதுவினுடைய அல்லது இந்த மது போதை பாவனையாளர்களுடைய பாவிப்பு விகிதம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. நிச்சயமாக அதை தடுத்து நிறுத்த வேண்டியது அரசினுடைய முக்கிய பங்காகவும் இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் அரசு இப்படியானதொரு நடவடிக்கை எடுத்ததாக கூட பலர் வந்து இந்த விஷயத்தை வெளியிட்டு வருகிறோம். சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்று சொல்லி சொன்னால், மதுவை வந்து முற்றுமுழுதாக கட்டுப்படுத்த முடியாது. அதே நேரத்திலே அரசாங்கத்துக்கும் ஒரு தேவை இருக்கிறது. அரசாங்கத்துக்கு மிக பாரிய அளவிலே வருமானத்தை ஈட்டித் தருவதிலே இந்த மதுவரி திணைக்களத்தினுடைய பங்கு வந்து மிக முக்கியமானதாக காணப்படுகிறது அல்லது கருதப்படுகிறது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.